பழைய சம்பவங்களை விட்டுக்கிட்டு தன்னோட வயசுக்கு ஏத்த மாதிரி வாய்ப்பை தேடி தேடி நடிக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? 80s 90s காலகட்டத்தில் ஒரு முன்னணி ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவை கலக்கிட்டு இருந்தவர் தான் சத்யராஜ். இவர் ஹீரோவா நடிச்சு நிறைய படங்கள் அந்த டைம்ல ஹிட் ஆயிருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா வேதம் புதிது, நடிகன், அமைதிப்படைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் பேசக்கூடிய கொங்கு தமிழா இருக்கட்டும், இவரோட குசும்பு பேச்சா இருக்கட்டும், ஹீரோவாவே நடிச்சாலும் இவர் கவுண்டமணி கூட சேர்ந்து பண்ணக்கூடிய காமெடியா இருக்கட்டும், இது எல்லாமே ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பே கிடைச்சிச்சு. ஆனா இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி மனுஷன் நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மிரட்டலான வில்லனா இருந்திருக்காருன்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? சத்யராஜ் பாக்குறதுக்கு ஹைட் அண்ட் வெயிட்டா இருப்பாரு. அந்த டைம்ல பெண்களை மோசம் பண்ற ஒரு மிரட்டலான வில்லனா நிறைய படத்துல நடிச்சிருக்காரு சத்யராஜ். ஆனா ஹீரோவானதுக்கு அப்புறமா அவரோட அட்ராசிட்டி தாங்கவே இல்லை. ஏன்னா அவரோட பையன் சிபிராஜ் படத்துல நடிக்க வந்த அப்புறமா கூட சத்யராஜ் தனியா ஹீரோவா நிறைய படத்துல நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா நடிச்ச எந்த படமும் ஒழுங்கா போகவே இல்லை. 2000ல இருந்து 2005க்குள்ள மட்டும் சத்யராஜ் 4-5 படத்துல ஹீரோவா நடிச்சாரு. இந்த 5 படமுமே அட்டர் ஃபிளாப் ஆயிருக்கு. இனிமே ஹீரோவா நடிச்சா எவனும் பார்க்க மாட்டான்னு தான் அதுக்கப்புறமா குணச்சித்திர வேடங்கள் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரு. கூடவே பாகுபலிலையும் நடிச்சாரா. கட்டப்பா வேர்ல்டு ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் ஒவ்வொரு கேரக்டரையும் சூஸ் பண்ணி அவ்வளவு சூப்பரா நடிச்சிட்டு இருக்காரு. இவரை தொடர்ந்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். இவரோட நடிப்புல எக்கச்சக்கமான ஹிட் படங்கள் நம்ம தமிழ் சினிமாவுல இருக்கு. லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு நாள் போதாது, சொல்லிக்கிட்டே போகலாம். ஹீரோவா கலக்கிட்டு இருந்த இவர் ஒரு கட்டத்துக்கு அப்புறமா அவரோட வயசுக்கு ஏத்த மாதிரி வில்லன் கேரக்டரோ இல்ல குணச்சித்திர கேரக்டரோ எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. பொன்னியின் செல்வன் 1, பொன்னியின் செல்வன் 2 இந்த ரெண்டு படத்துலயுமே இவரோட கேரக்டர் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறமா போர் தொழில் அப்படின்ற படத்துல ஒரு சூப்பரான கேரக்டர் ரோல் இவருக்கே கிடைச்சிச்சு. அதையும் அவ்வளவு சூப்பரா பண்ணாரு. போர் தொழில்ல அசோக் செல்வன் ஹீரோவா இல்ல இவர் ஹீரோவான்னு கன்ஃபியூஸா இருக்கும், அவ்வளவு சூப்பரா பண்ணிருப்பாரு. இதே மாதிரி தான் தன்னோட அதிரடியான நடிப்பை வெளிக்காட்டின இன்னொரு ஹீரோ தான் ராஜ்கிரண். ராஜ்கிரண் ஆரம்பத்துல ஒரு ப்ரொடியூசரா தான் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வராரு. அதுக்கப்புறமா ஹீரோவா மாறினாரு. இவர் ஹீரோவா ஆரம்பத்துல நடிச்ச நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு. இதெல்லாம் 80s காலகட்டத்துல. அதுக்கப்புறமா தன்னோட வயசு ஏற ஏற ஹீரோவா நடிக்க முடியாதுல்ல, சோ குணச்சித்திர கேரக்டர் எடுத்து நடிக்க ஆரம்பிச்சாரு. முக்கியமா இவர் நடிச்ச பவர் பாண்டி படம் ஹிட் ஆனதுனால 2K kids வரைக்கும் இவர் பயங்கர ஃபேமஸ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ்ராஜ். பிரகாஷ்ராஜை பத்தி சொல்லணும் அப்படின்னா மனுஷங்கிட்ட எந்த கேரக்டர் வேணாலும் கொடுங்க, சும்மா பிச்சு உதறிடுவாரு. இன்னைக்கு இவர் ஆல் ஓவர் இந்தியா ஃபேமஸ் தான். நம்ம இந்தியால இருக்கக்கூடிய எல்லா மொழி படங்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. ஆரம்பத்துல வில்லன் கதாபாத்திரத்துக்கு பேர் போன நடிகர்னு சொல்லலாம். பிரகாஷ்ராஜ் சும்மா சட்டையை கிழிச்சுக்கிட்டு சண்டைக்கெல்லாம் போக மாட்டாரு. இவரோட குரலும் சரி, இவர் பார்க்கக்கூடிய பார்வையுமே ஒரு பயங்கர வில்லனிசத்தை காமிக்கும். அதுக்கேத்த மாதிரி தன்னோட தத்ரூபமான நடிப்பை வெளிக்காட்டுற விதமா ஒவ்வொரு கேரக்டரையும் சூப்பரா தேர்ந்தெடுத்து நடிப்பாரு. இவர் வில்லனா மட்டும்தான் நடிக்க முடியும் நினைச்சிட்டு இருக்கும்போது அபியும் நானும் அப்படின்ற படத்துல ஒரு சூப்பரான அப்பாவா நடிச்சு எல்லாரையுமே ரொம்ப ஆச்சரியப்பட வச்சாரு. இதே மாதிரி தான் 80s 90s காலகட்டத்துல எல்லா ஹீரோஸ்க்கும் வில்லனா குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவர் தான் நாசர். ஆனா இப்ப பாருங்க என்னென்ன கேரக்டர்லாமோ தேர்ந்தெடுத்து நடிக்கிறாரு. நாசர்லாம் பிரகாஷ் ராஜா விட ஒரு படி மேலன்னு சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய ஆல்ரவுண்டர். என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அவ்வளவு தத்ரூபமா நடிப்பாரு. இப்போ சினிமாவில இருந்து கொஞ்சம் விலகிட்டாரு. 10 படங்களுக்கு கதை சொன்னா வெறும் 2 படங்களை தான் கமிட் பண்றாராம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமுத்திரக்கனி. ஆரம்பத்துல ஒரு பெஸ்ட் டைரக்டரா நம்ம தமிழ் சினிமாவில கலக்கிட்டு இருந்தாரு. நாடோடிகள், போராளி மாதிரியான படங்கள்லாம் இவர் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல டைரக்ஷனை விட்டுக்கிட்டு நடிப்புல மொத்தமா இறங்குனாரு. இப்போ சமுத்திரக்கனியோட கவனம் நம்ம தமிழை தாண்டி தெலுங்குல ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் ட்ரிபிள் ஆர் படம் தான். அந்த படத்துல அவரோட கேரக்டர் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு தெலுங்கு ரசிகர்களும் ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. இங்க விட பேமெண்ட்டும் அங்க அதிகமா கிடைக்கிறதுனால சமுத்திரக்கனி இப்ப நம்ம தமிழ் சினிமாவை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு அதிகமா தெலுங்கு பக்கம் தான் கவனத்தை செலுத்திட்டு வராரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.